ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயங்காலம் காஃபி போடும்போதே நான் பயங்கரமாக யோசிச்சுட்டே இருந்தேன். சரியா, இனி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டும், ராத்திரிக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்போலாம் நான் நிறைய யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த நேரம் பார்த்து பிள்ளைகள் எல்லாரும் கேட்டால் புரோட்டா வாங்கித்தாங்க, நம்ம சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. சரி, அப்போ இதில் ஒரு வேலை கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆனோடனே படபடன்னு கடையில் போய் இந்த அது என்ன பன் பரோட்டா இருக்குல்ல, அதில் ஒரு 10 ஒரு கறி தோசையும் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைகள் எல்லாருக்கும் அது தாராளம் போதும் பார்த்துடுங்க. அதில் ஆளுக்கு 2 புரோட்டா வச்சு கறி தோசையை வந்து பீஸா மாதிரி கட் பண்ணி இன்னும் ஒரு பீஸு இன்னும் ஒரு பீஸு அப்படின்னு எல்லாருக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிட்டோம் பார்த்துருங்க. ஆனால் இவியோ அப்போ பார்த்து வந்துட்டு சொன்னாங்க, எனக்கு இந்த புரோட்டா இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு சப்பாத்தி போதும் அப்படின்னு. சப்பாத்தின்னு சொன்னோன்னே எனக்கு மனசுக்கு அப்படி சங்கடம் ஆயாச்சு. ஏன்னா அதுக்கு நான் ஒரு கறி பார்க்கணும் பற்றியெல்லாம். அப்போ என்ன செய்யலாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் புரோட்டா தின்னுட்டு பார்த்தா கறி தோசைக்கும் புரோட்டாக்கும் நிறைய சால்னா தந்தாங்களா, அதில் 2 பாக்கெட் சால்னா மீதி வந்துட்டு பார்த்துருங்க. சின்ன பிள்ளைல நிறைய கறி எடுக்காதுல, அப்போ அந்த 2 3 கறியை ஒன்று சேர்த்து ஒரு கறியாக்கி அதுக்கு ஒரு சப்பாத்தி சுட்டு படபடான்னு கொடுத்த நான் வேலை முடிஞ்சு எனக்கு மனசு சந்தோஷம். அப்புறம் அடுத்த நாள் காலைக்குள்ளே தோசை மாவே ஆப்பமாவே ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்க போயிட்டேன்.